வணிகர் சங்கம், சமுதாய சங்கம், அரசியல் இது மாதிரி இருக்குன்னா யாருமே இடத்த கொடுக்கணும்னா கொஞ்சம் யோசிப்பாங்க. இது எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, யாராவது ஏதாவது சொல்லுவாங்களாங்கிற ஒரு காலகட்டம். அண்ணனை அலுவலகத்துல பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு அரசியல் சார்ந்து இருந்தாலும் அரசியல் சாராம அந்த இடத்துல உட்கார்ந்து நல்லா பேசி எந்த விஷயம்னாலும் கூப்பிடுங்க, எந்த விஷயம்னாலும் கூப்பிடுங்க, உடனே நான் என்னால செய்ய முடியும் அப்படின்னாங்க. அதை விட ஒரு படி அதிகமா அருமையான ஐயப்பன் இவங்களை சொல்ல வேண்டியதில்லை. இவங்களை மாதிரி யாரெல்லாம் மாவட்டத்துல இருந்து ஒரு பிரச்சனைன்னா அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பார்க்கறதுக்கு செல்வண்ண எந்த நேரம் கூப்பிட்டாலும் வருவாங்க. காவல்துறை பிரச்சனை எடுக்கணும்னா ஐயப்பண்ண, சரவணண்ண, மாவட்ட தலைவர் மூணு பேருமே போதும். இந்த மாவட்டத்தையே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு அது செய்வாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. குறிப்பா இந்த சங்கத்தினுடைய செயலாளர் பேசும்போது கூட புதுசு கூட்டத்துக்கு போனோம், அதனால நாங்க அந்த சிறப்பா செஞ்சோம் அப்படின்னாங்க. உண்மையிலேயே இந்த சங்கம் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி பாதை சென்றடையும். காந்தி நகர்ல ஏற்கனவே மீனாண்ணனுக்கு நான் சொல்றேன், எந்த வேலைனாலும் நீங்க சொல்லுங்க, அங்க இருக்கிற நிர்வாகிகளை போட்டு ஒரு அமைப்பு போடுங்க. மாநிலத்தோட செய்தி தொடர்பாளர் சொன்ன மாதிரி காலங்களை போடுங்க, காந்தி நகர்ல போடுங்க, எடப்பாளையம் போடுங்க, ரெடில்ஸ் போடுங்க, காரணோட ஏற்கனவே இருக்க தம்பி இருக்காப்புல போடுங்க. இங்க இருந்து தடா வரைக்கும் அப்படி எடுங்க, இங்க இருந்து திருவள்ளூர் வரைக்கும் எடுங்க. தாமரைப்பாக்கம் கூட்டூர்ல ஏற்கனவே சங்கம் இருக்கிறவங்களுக்கு நீங்க கொஞ்சம் போய் அவங்களை அணுகுமுறை பண்ணுங்க. இப்ப எல்லாத்தையும் எப்படி கூப்பிடுறீங்களோ எல்லாரையும் நீங்க மினிட்ல கையெழுத்து வாங்கி அது ஒரு போன் நம்பரை வச்சுக்கோங்க, எல்லாரும் தொடர்பு கொள்ளுங்க. சிவராஜா சொன்னார், நல்லா கவனிச்சு என்னமோ தெரியல, அமைப்பை வலுவாக கட்டமைங்க, வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நடக்கிற செய்தியை கொடுங்க. சங்கம் வணிகர்களுக்கு மட்டுமே நினைக்காதங்க, பொதுமக்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா சங்கம் அப்படி முதல்ல நின்னுங்க. குறிப்பா அப்பதான் என்ன ஆகும், மாவட்டத்தினுடைய செயலாளரை நம்ம எங்க கொண்டு போக முடியும்? ஏதாவது ஒரு வேலை இருக்கு அப்படின்னா அவரை காமிக்கலாம், அவங்க கட்சிக்கு ஒரு பெருமையா இருக்கும். ஆனா அரசியல் சாராது அமைப்பு ரீதியா நின்னுங்க, நின்னோம்னா வலு சேரும். அப்ப பார்த்து திரும்பி பார்ப்பாங்க எல்லாருமே. சமூக விரோதிகள்லாம் நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொரு இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் அந்த சங்கத்துக்கு தெரியப்படுத்தணும். சங்கத்துக்கு தெரியப்படுத்தணும். தெரியப்படுத்தின உடனே சங்கத்துடைய நிர்வாகிகள் வருவாங்க. நிர்வாகிகள் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளை கூப்பிடுவாங்க. மாவட்டத்துடைய நிர்வாகிகள் அவர்கள் ஏதேனும் செய்ய முடியாத நிலைமை இருந்ததுன்னா தலைமைக்கு தகவல் சொல்லுவாங்க. தலைமை உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட உடனே பேசும்.
ஏற்கனவே எந்த நேரம்னாலும் நான் இல்ல தப்பா சொன்னாங்க போன் எடுப்பாங்கன்னு எல்லா நிர்வாகிகளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பினுடைய மாநில, மண்டல, மாவட்ட கிளைச்சங்க நிர்வாகி எல்லா நிர்வாகிகளும், குறிப்பா வணிகர்கள் எல்லாருமே போன அப்படி தலைமார்களை வச்சு படுப்பாங்க. எந்த நேரம் போன் பண்ணாலும் எடுப்பாங்க, எடுக்காம யாருமே இருக்க மாட்டாங்க. எடுத்து அவங்களே பதில் சொல்லுவாங்க. இப்ப எனக்கு போன் பண்ணா நான் தான் எடுப்பேன், செய்தி தொடர்பாளர் போன் பண்ணா அவர் தான் எடுப்பார், மாநில செயலாளருக்கு இணை செயலாளர் போன் பண்ணா அவர் தான் எடுப்பார், இப்படி ஐயப்பனுக்கு போன் பண்ணா அவர் தான் எடுப்பார், தங்கராஜன் போன் பண்ணா அவர் தான் எடுப்பார். எடுத்து என்ன கேட்பாரு? என்ன பிரச்சனைன்னு கேட்பார். நம்மளுக்கு என்ன ஒரு ஆளா இருக்கும், இன்னொரு பலம் கிடைச்சிடும், அடுத்து ஒரு அமைப்பு கிடைக்கும். உடனே அந்த பிரச்சனையை உடனே போர்க்கால அடிப்படை செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாம குறிப்பா நம்ம அமைப்பை பொறுத்தளவுல காசு முக்கியமே கிடையாது. காசுக்கு யாருமே வேலை செய்ய மாட்டாங்க. இந்த அமைப்புல என்னன்னா ஒரு சால்வை, ஒரு மரியாதை, ஒரு பெருமை, அதுதான் அமைப்பை நம்ம எடுத்து போயிட்டே இருக்கோம். ஒவ்வொருவரும் இன்னைக்கு இந்த நேற்று இரவு ரெண்டு மணிக்கு நான் பாக்குறேன், போஸ்ட் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. எதுக்கு? நாளைக்கு சரவணனுக்கு ஒரு பெருமை, தங்கராஜ் ஒரு பெருமை கிடைக்கும், ஐயப்பனுக்கு ஒரு பெருமை கிடைக்குங்கிறதுதான். இல்ல வருஷம்லாம் ஓட்டிட்டோம், நாளைக்கு கூட்டம் போட்டுருவோம், இதுல ஒரு ஐம்பதாயிரம் காசு கிடைக்குங்கிறது இல்ல பெருமை. தொடர்ந்து ரெடில்ஸ்ல இருக்கக்கூடிய எங்க அருமை அண்ணன் எப்படின்னு அமைப்பு ஆரம்பிச்சு ஆறு ஆண்டுகள் ஆச்சு. எல்லா கூட்டத்துக்கும் போன் பண்ணா உடனே நிற்பாங்க. எந்த இதுவும் மாற்று கருத்துலாம் கிடையாது. ஒரு திருமண நிகழ்ச்சியா அங்க உடனே நிற்பாங்க. இதுதான் அமைப்பு. என்ன வேணும்? ஒரு பலம், ஒரு பத்து பேர் கூட கூட பத்து பேர், இருபது பேர் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லோரும் ஒவ்வொரு அரசியல் கட்சி சார்ந்திருப்பீங்க. அது எந்த கட்சினாலும் இருக்கு, அது மாற்று கருத்தே கிடையாது. ஆனா சங்கத்துல அந்த இதை தவிர்த்துக்கிட்டு குடும்பமா சங்கமா இணைங்க. எல்லாத்தை விட தம்பி எம்பி ரமேஷ் சொல்லும் போது விசிட்டிங் கார்டு போடுங்க, எல்லாருக்கும் பதவி, மாவட்ட தலைவரா, மாவட்ட செயலாளரா, மாவட்ட பொருளாளரா, அமைப்பாளரா, கிளைச்சங்க நிர்வாகிகளா, கிளைச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளோட விசிட்டிங் கார்டு போட்டு வைங்க. பெருமையா சொல்லுங்க, நாங்க இந்த அமைப்புல இருக்கோம் அப்படின்னு. யாராவது கேட்டாங்கன்னா நீங்க பதில் சொல்றதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. தொடர்ந்து கடந்து வந்த பாதைகள்ல நாற்பத்தி ரெண்டு வருஷ காலத்துல முப்பத்தஞ்சு வருஷம் தொடர்ந்து நான் இந்த அமைப்புக்காக பணியாற்றி இருக்கிறேன். அமைப்பு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிற எல்லா தலைவர்களையும் இருந்து, குறிப்பா வெள்ளை அண்ணாச்சி கிட்ட இருந்து ஒரு தளபதியா எல்லா போராட்டத்தையும் அறிவிச்ச பெருமை எங்களுக்கு இருக்கு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு இல்ல, எண்பத்தி நாலு, அப்போ ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கும், ஒரு ஆறு ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்திரா காந்தி அம்மா சுட்டு கொல்ல போற நேரத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் ஞாபகம் இருக்கு எனக்கு. கமிஷன் ஆபீஸ் எதிர்த்து முற்றுகைன்னு சொல்றாங்க. நான் போய் தலைவர் பின்னாடி வராங்க, அங்கெல்லாம் இருக்காங்க. நான் போய் உடனே எனக்கு அப்ப அந்த போலீஸ் அதிகாரிலாம் யாரு ஏசி, யாரு டிசி, யாரு ஜேசி, கமிஷனர் எனக்கு தெரியாது. நேரடியா தலைவர்கிட்ட வேகமா வந்தோடனே ஒரு அன்னைக்கு இருக்க ஏசியை பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க. அப்போ மூணு நாள் ஜெயில இருந்தேன். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு போராட்டத்திலையும் கடந்து வந்த பாதைகள் பார்த்தோம்னா எங்களை அழைப்பாங்க, உட்கார வைப்பாங்க. அந்த அடிப்படையில வகுத்து கொடுப்போம், நாங்களே உட்கார. கோயம்பேடுல தொண்ணூத்தி ஏழு போராட்டம், நிலவரி எதிர்த்து கோயம்பேடு தொண்ணூத்தி ஏழு போராட்டம், ஜீப்பை கொளுத்திடுறாங்க. நூத்தி முப்பத்தி ஏழு நாள் வேலூர் ஜெயில இருக்கேன். ஆனா எனக்கு ஒரு பெரிய பெருமை என்னன்னா, வேலூர் ஜெயில மனு போட்டு பாக்குறது இல்ல, ஜெயில இருந்ததுலயே அதிகமா மனு போட்டு பார்த்த பெருமை எனக்கு தான் சேர்ந்து சொல்லுவாங்க. அங்க எனக்கு முன்னாடி ஒரு வழக்குல நாராயணன் இருந்தாங்க. என் கூட நிறைய வழக்குகள் இருக்கக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க. குறிப்பா மதுசூதன் இருந்தார், முன்னாள் அமைச்சர் மதுசூதன் இருந்தாரு. அவரே கேட்டாரு, என்னப்பா இவ்வளவு பேரு பார்க்க வராங்கன்னு. எப்படின்னா தலைவர் ஒவ்வொரு சங்கத்துல இருக்க நிர்வாகிகளையும் அனுப்பி ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது பேர் பார்ப்பாங்க. வர்றவங்க என்ன வேணும்னு கேட்பாங்க. இப்படிதான் என்னை உட்கார வச்சு பார்ப்பாங்க. இப்படி பார்க்க முடியும், தனியா என்னை உட்கார வச்சு பார்க்க முடியும். எங்க கேட்டீங்கன்னா சூப்பரண்டு சப் சூப்பரண்டு சொல்லிட்டு போயிடுவாரு. எப்பா அவர் உட்கார வச்சு பாரு, வந்தா ஏதாவது காசு கிடைக்கும் நம்மளுக்கு பாரு. வர்றவங்க குறைஞ்சது ஒரு நாளைக்கு இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் தரக்கூடிய அளவுக்கு வந்து பார்ப்பாங்க. தந்தா உள்ளுக்குள்ள ஜெயில ராஜ மரியாதையோட இருந்த ஒரு என்ன வணிகர் சங்கம். சொல்லையா, சங்கத்துக்கு ஒரு பெருமை இருக்கும், பேர் இருக்குன்னு. இதுவே அரசியல் சார்ந்து யாரா இருந்திருக்கும், சமுதாயம் சார்ந்து யாரா இருந்திருக்கும்னு சொன்னோம்னா அந்த பெருமை கிடைக்கிறது. என்னைய பூந்தமல்லியில கூட்டு வராங்க. கோர்ட்டு கூட்டு வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் பேருக்கு மேல இருப்பாங்க. எல்லாமே நிர்வாகிகள் தான். என் கூட நாங்க எல்லாமே நிர்வாகிகள் தான். நீதிபதி சொல்றாரு, ஒரு அரை மணி நேரம் நீங்க சாப்பிட்டுட்டு வந்து கூட ஏறுங்க, நீங்களா வணிகர்கள் இருந்தாங்க, எனக்கு வீட்டு சாப்பாடு வந்து தானே. இதெல்லாம் எதை வச்சு கிடைக்குன்னா அமைப்பு தான், சங்கம். ஒவ்வொரு வீட்லையும் குறிப்பா பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்கும். அது மட்டும் இல்லாம இரவு நேரங்கள்ல உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பிள்ளைகளோட மனைவியோட கருத்து பரிமாற்றம் பண்ணுங்க. நம்ம என்ன செய்யறோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம எதுல தோக்குறோம், எதுல ஜெயிக்கிறோம் அப்படின்னு. நம்ம எதுவா இருந்தாலும் யாரை தோக்கணும், மனைவி பிள்ளைகளை தோக்கணும், வெளியில பார்க்கணும், அமைப்பை நேசிக்கணும், பிள்ளைகளை படிக்க வச்சு நம்ம எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னோம்னா, குறிப்பா ஒரு ஒன்னாவது போவோம், பிள்ளை ஆசைபாசையா போவோம், அஞ்சாவது வரைக்கும் போவோம், ஏழாவது போவோம், எட்டாவது போவோம், பத்தாவது வரைக்கும் போவோம். பிளஸ் ஒன்னு போன உடனே நம்ம பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, நல்லா வரும், நல்லா பாத்துக்கலாம் ஒரு நினப்பு இருக்கும். அதெல்லாம் விடுங்க, கண்காணிங்க பிள்ளைகளை.
பிளஸ் டூ முடிக்குதா, கல்லூரிக்கு போகுதா, எத்தனை மணிக்கு வருதுன்னு பாருங்க. அதை பார்த்தாலே போதும், வேற ஒன்றும் செய்யல. அஞ்சு மணிக்கு கல்லூரி விடுது, அஞ்சரைக்கு வருதா பிள்ளைகளை பாருங்க. பிள்ளைகளை கவனிங்க, உட்கார்ந்து கருத்து பரிமாற்றம் பண்ணுங்க. பிள்ளைகள் எப்படி இருக்கும், தயாரான நிலைக்கு இருக்கும். பிள்ளைகள் படிக்கும்போது என்ன சொல்லி படிக்க வைக்கணும்? ஒரு அதிகார பதவிக்கு வரணும் அப்படின்னு படிக்க வைக்கணும். அதிகார பதவிக்கு வந்தாதான் இந்த ஊரு அலமாரி இருக்குன்னா அந்த அலமாரியை காப்பாற்றுறதுக்கு யார் இருக்கணும்? ஒரு அதிகார பதவிக்கு படிக்கக்கூடியவங்க. குறிப்பா ஒரு டாக்டர்னா யாரா இருக்கணும்? ஒரு டீனா இருக்கணும், ஒரு கலெக்டர், ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ், யாராவது ஒரு ஆள் இருந்து நம்ம பிள்ளைகள், சங்கத்தினுடைய உறுப்பினர்களுடைய பிள்ளைகள் யாராவது படிச்சு மிகப்பெரிய அளவுல ஒரு அதிகாரி ஆயிட்டாங்கன்னா நம்ம தான் அவங்களை எளிதில பார்த்து ஏதாவது ஒரு தீர்மானமா ஒரு கோரிக்கை கொடுத்தா உடனே செஞ்சு கொடுப்பாங்க. சரி, பிள்ளைகள் படிப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கு, நம்ம அடுத்த கட்டம் என்ன செய்யணும் அப்படிங்கிற நிலைமை வந்ததுன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு வேலைக்கு அனுப்பவே அனுப்பாதுங்க, யாருக்கும் அனுப்பாதுங்க. நம்ம செய்யற தொழிலை குறிப்பா சரவண மிச்சர் கம்பெனி வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னோம்னா இந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆர்வமா இருக்கும். இந்த தொழிலை பார்த்து கரெக்ட் பண்ணி பத்தாயிரம் நாள் வேலை செய்யாம இவரை அந்த படிக்கிற வயசுல நம்ம என்னென்ன தவறுகள் பண்ணோமோ, குறிப்பா என்ன தவறு பண்ணிருப்போம், தண்டல் வாங்கியிருப்போம், வட்டிக்கு பணம் வாங்கியிருப்போம். இதெல்லாம் இல்லாம அந்த பையனை கூப்பிட்டு உட்கார வச்சு பொம்பளை பிள்ளையோட தொழிலுக்கு வர வச்சு அந்த பிள்ளைங்க என்ன சொல்லணும், இந்த மாதிரி நேஷனல் ஹைவேஸ் பேங்க் இருக்கு, இதுல வா நம்ம லோன் தருவான், லோனை கொடுத்தா ஒரு அஞ்சு அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி வரைக்கும் லோன் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதுல நம்ம சங்கத்துல சொல்லுவோம். சொன்னோம்னா சங்கத்தோட தலைவர்கள் பரிந்துரை பண்ணுவாங்க. அதுல லோனை வாங்கினோம்னா நம்ம ஒழுங்கா தொழிலை பண்ணோம்னா பெரிய லெவலுக்கு போயிடலாம். அதை விட இன்னும் படிக்கிற பிள்ளைகள் இருக்கு. அந்த பிள்ளைகள் இருந்தா என்ன செய்யணும், சின்ன சின்ன கம்பெனிகள் வைக்க வாய்ப்பு இருக்கு. என்ன கம்பெனி வைக்கலாம்? எல்லா இண்டஸ்ட்ரியில நிறைய கம்பெனிகள் வைக்கணும். சொற்ப முதலீடு வச்சு கம்பெனி வைக்கலாம். கம்பெனி வச்சு நம்மளோட முதலாளியா வந்து நம்ம கீழே ஒரு ஐம்பது நூறு பிள்ளைகளை வேலை பண்ண கொடுத்தோம்னா அந்த பிள்ளைகளோட வாழ்க்கை தரம் மிகப்பெரிய அளவில் உயரும். இதைத்தான் நம்ம ஒவ்வொரு கூட்டத்திலும் சொல்றோம், பிள்ளைகளை படிக்க வைங்க, படிக்க வச்சு அதிகார பதவிக்கு அனுப்புங்க. அதிகார பதவிக்கு அனுப்பணும்னா இந்த இடத்துல இன்னைக்கு இந்த கூட்டத்துல யாராவது பிள்ளைகள், நிர்வாகிகளோட பிள்ளைகள் நல்ல படித்த பிள்ளைகள் இருந்ததுன்னா அந்த பிள்ளைகளுக்கு பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும் ஒரு எண்ணம் வரும். அதை விட ஒரு மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. ஓம் சரவணன் உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் வழக்கறிஞர்களை பார்க்கும்போதுதான் அந்த வழக்கறிஞரை வச்சுதான் சங்கத்துக்கு உதாரணத்தை சொல்லிட்டு போவோம். இந்த சங்கத்துல அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் உள்ள கிளை சங்கங்களை ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தா முதல் தொலைபேசி வழக்கறிஞருக்கு போடுங்க. வழக்கறிஞர் என்ன பண்ணுவாரு, உடனே அவங்க நிற்பாங்க.
நிற்கும் போது என்ன பண்ணுவாங்க, நம்ம அணுகுமுறை பார்த்துட்டு நம்மகிட்ட முடிஞ்ச அளவுக்கு மிகப்பெரிய அளவுல தொகையெல்லாம் வாங்க மாட்டாங்க. அவங்க வாங்குற இடத்துல தான் வாங்குவாங்க, வாங்க மாட்டாங்க. என்னன்னா அவங்க நம்ம கூட பழகும் போது நம்மளுடைய கஷ்டம் நிலைமை எல்லாம் தெரியும். இப்ப சோழவரம் காவல் நிலையத்துல ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னோம்னா அண்ணன் இங்க உட்கார்ந்துக்கிட்டே போன் பண்ணி அவர் கீழே உள்ள வழக்கறிஞர் அனுப்பிடுவாரு, இன்ஸ்பெக்டர் ஆய்வாளருக்கு போன்ல பேசிடுவாரு. சரவணன் போகும்போது ஆய்வாளர் என்ன பண்றாரு, வாங்க சரவணா உட்காருங்க சார் பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு பெருமை எங்க கிடைக்கும்? நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வழக்கறிஞர் இருக்கும் போதுதான் கிடைக்கும். அதனால இந்த சங்கத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அவர். இந்த பொக்கிஷத்தை தவற விட்டுறாங்க. அவரை இணைஞ்சு எங்க போனாலும் எந்த கூட்டம் நடத்தினாலும் அந்த கூட்டத்துல உட்கார வைங்க, பெருமை கொடுங்க. யாருக்குமே பணம் நிறையவே கிடையாது, பணம் வாழ்க்கை நிர்ணயம் பண்ணாது, பணமே வாழ்க்கை கிடையாது. இந்த இடத்துல உட்கார வச்சு அவருக்கு ஒரு சாப்பிட மரியாதையா அவர் செலுத்தணும்னா பரவாயில்ல, நம்மளே மதிக்கிறாங்க பாருங்க. குறிப்பா இந்த இடத்தை கொடுத்த அண்ணா வந்து தங்கராஜ் அண்ணன், அவர் பல்வேறு அரசியல் சார்ந்து நிறைய பழக்க வழக்கம் வச்சிருந்தாலும் இந்த பழக்க வழக்கங்கிறது ஒரு தனிமையா இருக்கும். அதனால எல்லா நண்பர்களையும் இணைச்சி பணியாற்றுங்க. குறிப்பா செய்தி தொடர்பாளர் சொன்னபோது ஒரு வார்த்தையை சொன்னாரு, நீங்க கவனிக்கணும் கவனிக்கிறீங்களோ, நல்ல விஷயத்துக்கு தலைவரை கூப்பிடனாலும் ஒரு இறப்பு இந்த இடத்துல நடந்திருக்கு, ஊர்ல முக்கியமான ஆளு இல்ல ஒரு கஷ்டப்படுற ஆளு எடுத்து கூட அவங்களால போட முடியாத நிலைமை இருக்குன்னா அது மாதிரி இடத்துக்கு எங்களை கூப்பிடுங்க. போன் பண்ணா உடனே முடிஞ்ச அளவுக்கு வந்துடும். பல்வேறு நிகழ்வுகள் இருந்தாலும் எங்கேயாவது அதை ஒதுக்கி வச்சிருக்கோம். இப்ப கூட ஆறு மணிக்கு ஒரு நிகழ்ச்சி, ஏழு மணிக்கு ஒரு நிகழ்ச்சி, ஒன்பது மணிக்கு ஒரு நிகழ்ச்சி இருந்தாலும் என் எப்படி சொல்றாங்க, காலையில போன் பண்ணி சொல்றாங்க இந்த மாதிரி மூணு மணிக்கு வந்துடணுமா அப்படின்ட்டு. நான் வந்து வீட்டுக்குள்ள வந்தது ரெண்டு இருபத்தி எட்டு. எங்க டிரைவர் சொல்றாரு, அண்ணன் நான் சாப்பிட கூட இல்லைன்னா அப்படின்னாரு. வந்து சரி அண்ணன், அவர் ஒரு அப்படி இப்படி போயிட்டு முனைகள் வந்தாங்க. எங்க மாநிலத்துடைய இப்ப இளைச் செயலாளர் கரெக்டா ரெண்டு ஐம்பத்தஞ்சு வந்துட்டாரு. செய்தி தொடர்பா நிறைய கடையில இருக்காரு. ஆனா நம்மளால என்னன்னா வந்து ஒரு பத்து நிமிஷம் ரெடி பண்ணி உடனே ஓடி வரோம். இதுதான் வரும்போது அன்னைக்கு இவங்க எந்த இடத்துல ஒரு காவல் நிலையத்துல போலீஸ் அதிகாரி நிப்பாட்டினாலும் அது டிராபிக். சரி இங்க வரணுங்கிறதுனால சண்டை போடல, இல்லைன்னா சண்டை போடுறது அவருக்கு என்னன்னா பஸ் எல்லாம் நிக்குது, பொதுமக்களுக்கு வழி இல்லை, பஸ் எல்லாம் உள்ள போறதுக்கு இடையூறா நிக்குது, அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு நிறையா. அது மட்டும் இல்லாம நம்ம வணிகர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பு வரப்போகுது. ஜிஎஸ்டி கடை வாடகை நடத்தக்கூடிய இடத்துல பதினெட்டு சதவீதம் மத்திய அரசு ஜிஎஸ்டி போட்டிருக்கு. ஒரு பத்தாயிரம் வாடகைன்னு சொன்னோம்னா ஒரு மாசத்துக்கு ஒண்ணு மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் சேர்த்து கட்ட வேண்டிய காலகட்டம் வந்துடும். பில்டிங் உரிமையாளர் கண்டிப்பா தர மாட்டாங்க, நம்ம தான் கட்டணும். இத ஏற்கனவே இது சம்பந்தமான ஆலோசனை கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டோம். நாளைக்கு திங்கட்கிழமை அலுவலகத்துல உயர்மட்ட குழு கூடுது. உயர்மட்ட குழுல ஏதேனும் ஒரு தீர்மானமா உண்மை ஒரு ஜிஎஸ்டி மத்திய அரசை கண்டிச்சும் மாநில அரசை கண்டிச்சும் ஏதேனும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுத்தோம்னா இந்த திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைமையில நம்ம அமைப்புக்கு நீங்க ஒரு நூறு பேரை மட்டும் ஆர்ப்பாட்ட இடத்துல நிப்பாட்டினீங்கன்னா மிகப்பெரிய அளவுல பேசப்படும். அந்த உதவிய நீங்க செய்யுங்க. அநேகமா ஆர்ப்பாட்டம் இருந்ததுன்னா முதல் தகவல் எல்லாத்துக்கும் நானே தொலைபேசியில சொல்லிடுவேன், அப்புறம் சர்க்குலர் வரும். அதனால இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தயாரா இருங்க. அதிகாரிகளோட பிரச்சனைனா தஞ்சை செல்வனை கூப்பிடுங்க, காவல்துறை பிரச்சனைனா சட்ட ஆலோசனை கனெக்ட் பண்ணுங்க. எல்லாரும் நம்பரையும் எழுதி வச்சுக்கோங்க, வச்சுக்கிடுங்க. எல்லா கிளைச்சங்கங்கள்லையும் போய் இந்த நிர்வாகிகள், நம்ம இப்ப எடப்பாடி இடத்துல நிர்வாகிகள் நூறு பேர் இருக்கோம்னு சொன்னோம்னா எல்லா சங்கத்திலையும் சங்கத்தினுடைய காலண்டர் தொங்க போடுங்க. இந்த தொங்க போடும்போது சொல்லுங்க, விஷயம்னா எல்லாத்துக்கும் போன் பண்ணுங்க. பத்து பதினஞ்சு பேருக்கு போன் பண்ணி யாருமே எடுக்கலன்னு சொன்னா தலைமைக்கு அடிங்க, கண்டிப்பா போன் எடுத்து நம்ம தகவல் சொல்றோம். இது மட்டும் இல்லாம குறிப்பா நான் ஒரே ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன். குடும்பங்கள்ல ஏதேனும் ஒரு சிக்கல், கடன், இல்ல பிரச்சனைகள், இந்த குடும்ப சூழல் ஏதாவது பிரச்சனைகள்னா நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கிறதை விட சங்கத்தினுடைய நிர்வாகிகள்ட்ட உட்கார்ந்து பாருங்க. இப்ப குறிப்பா இருந்தீங்கன்னா மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், பொறுப்பாளர் மூணு பேர் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல பேசுங்க. இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த கடன் பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியல, செய்ய முடியல அப்படி நீங்களே உட்கார்ந்து இருக்காதுங்க, இங்க வைங்க. இவங்க எனக்கு தகவல் சொன்னாங்கன்னா அதை கண்டிப்பா முடிஞ்ச அளவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பா நாளைக்கு புதன்கிழமை நாசரத்துல ஒரு பிள்ளை படிக்குது, நாலாவது வருஷம் படிக்குது. கோயம்புத்தூர்ல அந்த மாதிரி டெய்லர் டெய்லரிங் செஞ்சுட்டு இருக்காங்க. நேற்று இரவு பேசினாங்க. அவர் வீட்டுக்காரர் கீழே விழுந்ததுல ஒரு கடை வச்சிருந்தாரு, மளிகை கடை. கீழே விழுந்ததுல முதுகு லைட்டா ஏதோ பிரச்சனை ஆகி அவரால் வெளியில நடமாட முடியல, சம்பாதிக்க முடியல. அந்த மாதிரி சம்பாதிச்சு தான் மூணு வருஷம் கட்டியிருக்காங்க, நாலாவது வருஷம் போகும்போது அதுக்கு உதவி கேட்டு என்ன கேட்டாங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய மண்டல தலைவர் கோடீஸ்வரன் சொன்னேன். உடனே அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா மாவட்டத்துடைய தலைவர் பி எம் பெருமாளை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு கலந்து கருத்து பரிமாற்றம் பண்றாங்க, என்ன செய்யலாம்னு. அவங்களுடைய கல்வி உதவிக்கு நம்மளுடைய தலைமையிலிருந்து ஒரு அமௌண்ட் அனுப்பி அவங்களும் கொஞ்சம் கொடுத்து அந்த பிள்ளைகளை படிக்க வைப்பாங்கிற வாக்குறுதி கொடுத்துருக்கோம். அது தொடர்ந்து செஞ்சு இருக்கிறோம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா சென்ற மாநாடு சென்ற மாநாட்டுல நூறு குழந்தைங்களை கூப்பிட்டு, அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு எது கூட்டம், அந்த குழந்தைங்களுக்கு இவ்வளவு பெரிய மேடையை பார்க்கணுங்கிறதால கூப்பிட்டோம். குழந்தைங்களை கூப்பிட்டு குழந்தைங்கள் கையில படிக்கிற குழந்தைங்கள ஆயிரம் ரூபாய் போட்டு கவலை போட்டு கொடுத்தோம், ஒவ்வொரு சால்வை கொடுத்தோம். எதுக்குன்னா இவ்வளவு பெரிய மேடையை அந்த பிள்ளைய பார்த்தாங்கன்னா ஏதோ ஒரு பிள்ளைகள் படிக்கிறோம் அப்படி நம்பிக்கை தான். படிப்பதற்கு கல்வி சம்பந்த பிரச்சனைகளுக்கு, கல்லூரி கல்லூரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அமைப்பு வலுவா இருக்கு. எப்படி இருக்குன்னு சொன்னோம்னா, இதுல குறிப்பா ஒரு ஐம்பது பேர் இருக்கிறோம் சொன்னோம்னா ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா ஐம்பதாயிரம் ஆச்சு. சரவண யாராவது தேடி வந்தாங்கன்னா ஐம்பதாயிரத்தை அப்படியே கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இது யாரும் முழுசா கொடுக்க வேண்டிய வேலை இருக்காது. எந்த நேரத்துல எந்த கூட்டம் போட்டாலும் நூறு பேர் இருநூறு பேர் கூப்பிட்டு உடனே அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கலாம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம செஞ்சி நகர் சீனிவாச நகர் சங்கத்தினுடைய அருமையான முனுசாமி என்ன அருகாமையில் உள்ள சங்கத்துல என்னுடைய சங்கத்துல ஒரு கடை வச்சு ஒரு தீ பிடிச்சிச்சு. ஒரு கடை சின்ன மளிகை கடை தீ பிடிச்சி எல்லாம் காலியாச்சு, ஒண்ணுமே இல்லை. கொரட்டூர்ல ஒருத்தருடைய சங்கத்தினுடைய நிகழ்ச்சியில அந்த கடைக்காரர் வந்திருந்தாரு. நாங்க எப்பவுமே நாளைக்கு பத்து நாள் கழிச்சு அப்படியே சொல்ல மாட்டோம். உடனடியாக முதல் ஆளா அண்ணா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் அப்படின்னு போட்டு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அந்த நிமிஷமே இருந்த அந்த பையனை போட்டு அந்த பையனை கடை வச்சு நல்லா தெளிவா இருக்கான். இது எதுக்கு செய்யணும்னு சொன்னோம்னா நம்மளுக்கு கஷ்டம் இல்லை, நம்ம எப்படி கஷ்டப்பட போறோம்? ரெண்டாயிரம் அண்ணன் தராரு, நான் ரெண்டாயிரம் தர போறோம், ரெண்டாயிரம் தர போறோம், எல்லாரும் பகிர்ந்து கொடுத்ததுனால இன்னைக்கு கடை வச்சிருக்கிறான், நல்லா இருக்கிறான், எங்க போனாலும் அமைப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். இன்னொரு விஷயம், அமைப்பினுடைய நிர்வாகிகள் எல்லா நிர்வாகிகளையும் பார்த்தோம்னா நல்ல நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து போட்டுட்டே இருப்போம், கேட்போம். இப்ப இவரு அண்ணனை கொடுத்துருக்காருன்னு சொன்னா அண்ணனை கேட்போம், ஐயப்பனை கொடுத்துருக்காருன்னா கேட்போம். இவருக்கு தெரியாது, ஆனா இவன் சரியான அண்ணன் கரெக்டா இருக்கணும் அப்படின்னு. எந்தெந்த நிர்வாகிகளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்டல மாநில மாவட்ட நிர்வாகிகள் யாருமே கரைப்படியாத நிர்வாகிகள், காசுக்கு விலை போகாத நிர்வாகிகள், எந்த வித என்ன சொல்லுவாங்க குற்றமும் செய்யாத ஆட்கள். இவங்க அந்த ஒரு சீட்டு பிடிச்சாங்க. இப்ப தென்சென்னையில கூட ஒரு வியாபாரி சங்கம் ஒண்ணு வச்சு காலையில கூட எங்க நிருபர் பேச முடியாது சொன்னாரு, இல்லை நாலு கோடி கடமாயிடுச்சுன்னு என்னென்ன அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னாரு. அது மாதிரி ஒரு தலைவர் மேல, நம்ம நிர்வாகிகள் மேல, ஏன் மேல எந்த குற்றமும் இருக்காது. நாங்க காலையில ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு மார்க்கெட்ல வேலை செஞ்சு அதுல ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வருமானம் வந்ததுன்னா அமைப்புக்கு அஞ்சாயிரம் ரூபாய் டெய்லி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட நிர்வாகிகள் யாரையும் பாத்தீங்கன்னா கேளுங்க, என்னையுமே போன் போட்டு யார்கிட்டயுமே காசு கேட்க மாட்டோம். காரணம் என்னன்னா தலைமை சொந்த இடம். நீங்க பெருமையா சொல்லிக்கலாம், எங்க தலைமைக்கு சின்ன இடமா இருந்தாலும் சொந்த இடம் இருக்குப்பா, எங்க தலைவர் எந்த பிரச்சனையும் போகாத ஆளுப்பா, எந்த கெட்ட பேர் எடுக்காத ஆளுப்பான்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி எந்த அரசியலும் சாயாது. ஏற்கனவே அமைப்பு நடத்திட்டு இருக்கவங்க எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை சார்ந்து வணிகர்களை கொண்டு கொத்தா ஒரு அடமானம் வச்சு அவர் பையனுக்கு பதவி வாங்கி சுபவோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு, அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த வாழ்க்கை அந்த ஒரு வாட்டி தான் இருக்குமே தவிர அடுத்த வாட்டி இருக்காது. அது மாதிரி நம்ம அமைப்பு ஒரு காலம் போகாது, எந்த அரசியலும் சாராது.
நம்மளுடைய மாநிலத்தில் சிவராஜா சொன்ன மாதிரி ஜாதி, மதம், அரசியல் இதுல அப்பாற்பட்டது அமைப்பு இருக்கும். நாங்கிறது கிடையவே கிடையாது. நாம்ங்கிறத நம்ம அமைப்புல கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் நம்மளுடைய சரவணனா இருக்கட்டும், தங்கராஜனா இருக்கட்டும், ஐயப்பனா இருக்கட்டும், எல்லா நிர்வாகிகளும் அன்னைக்கு பேசும்போது முதல் முதல் சங்க துவக்கவிழாவுல செல்வன் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. காரணம், நான் பெரிய அதிகாரியா இருந்தேன், ஆனா அந்த சங்கம் பிடிச்சிச்சு, சங்கத்துக்குள்ள பயணிக்க ரெடியா இருக்கிறேன் நாங்க. அதனால எல்லாத்தையும் பயன்பட்டு, எல்லாத்தையும் பார்த்து, எல்லாத்தையும் குடும்ப நண்பர்களை பழகி, குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா உடனே நின்று அதை பார்த்து சரி செய்ய வேண்டிய கடமை நம்ம கடமை, அதை செஞ்சிருவோம். இவ்வளவு நேரம் பொறுமை காத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்டத்துடைய நிர்வாகிகளுக்கும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பு சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.